இன்று நாம் பார்க்க போகிறது வேதாந்தம் என்ன, நான் யார் என்ற கேள்வியின் ஆழமான அர்த்தம் என்ன. வேத பிளஸ் அந்தம் சமம் வேதாந்தம், அதாவது வேதங்களின் உச்ச ஞானம். வேதாந்தம் ஒரு பெரிய உண்மையை சொல்கிறது. அகம் பிரம்மாஸ்மி, நானே அந்த பரம்பொருள். கடவுள் வெளியிலே மட்டுமில்லை, உன்னுள் உள்ள சாட்சி அறிவே பரம்பொருள். ஒரு கடலை நினைத்து பாருங்கள். அதிலிருந்து ஒரு அலை எழுகிறது. அலை தனியாக இல்லை, அது கடலே. அதே போல நாம் தனி மனிதர்கள் அல்ல, பரம்பொருளின் வெளிப்பாடு. ஆனால் ஏன் நமக்கு இது தெரியவில்லை? வேதாந்தம் சொல்கிறது, அதற்கு காரணம் மாயை. உடல், பெயர், பதவி, பயம் இவையெல்லாம் நம்மை உண்மையிலிருந்து திசை திருப்புகிறது. நாம் உடல் என்று நினைக்கிறோம், நாம் பெயர் என்று நினைக்கிறோம், நாம் எண்ணங்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் இங்கே ஒரு நிமிஷம் சிந்தியுங்கள். உங்களுக்கு கோபம் வந்தால் நீங்கள் சொல்வீர்கள், எனக்கு கோபம் வந்தது. அப்படின்னா கோபம் ஒன்று, அதை கவனிக்கும் நான் ஒன்று. அந்த கவனிக்கும் சக்தி தான் சாட்சி. உடல் வலிக்கிறது, அதை தெரிந்து கொள்கிறவன் யார்? எண்ணங்கள் ஓடுகிறது, அதை கவனிக்கிறவன் யார்? கனவு வருகிறது, அதை அனுபவிக்கிறவன் யார்? அதுதான் சாட்சி அறிவு. அது மாறாது, அழியாது, அமைதியாக எல்லாவற்றையும் கவனிக்கும். ஒரு சினிமா திரையை நினைச்சு பாருங்கள். திரையில் சண்டை வரும், துக்கம் வரும். ஆனால் திரை மாறுமா? இல்லை. அதேபோல் வாழ்க்கை சம்பவங்கள் எல்லாம் நடக்கிறது. ஆனால் அதை கவனித்துக் கொண்டிருக்கும் சாட்சி மாறாது. அதுவே நம்முடைய உண்மை. இந்த உண்மையை உணர்ந்தால் பயம் குறையும், கோபம் குறையும், ஒப்பீடு குறையும். ஏனெனில் நாம் புரிந்து கொள்வோம், எல்லாமே ஒன்றே. ஒரு நிமிடம் அமைதியாக கண்மூடி பாருங்கள். உங்களுக்குள் ஒரு கேள்வி எழுப்புங்கள். நான் யார்? இந்த ஒரே கேள்வியை உலகுக்கு மிகவும் தெளிவாக கொடுத்தவர் ஸ்ரீ ரமண மகரிஷி. அவர் சொன்னார், வாழ்க்கையின் எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணம் நாம் நம்மை அறியாமல் இருப்பது. நாம் உடல் என்று நினைக்கிறோம், நாம் பெயர் என்று நினைக்கிறோம், நாம் எண்ணங்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் ரமணர் கேட்டார், இந்த எண்ணங்களை கவனித்து பார்க்கும் நான் யார்? அந்த நான் எண்ணமா, உடலா, அல்லது சாட்சி அறிவா? அவர் சொன்னார், கேள்வியை வெளியே தேடாதீர்கள், அதை உங்களுக்குள் திருப்புங்கள். நான் யார் என்று தொடர்ந்து விசாரியுங்கள். ஒரு நாள் அந்த நான் கரைந்து போகும். மீதமிருப்பது அமைதி. அந்த அமைதியே பரம்பொருள். அதுவே வேதாந்தம்.